வாழ்த்து சொல்லுவதிலும் இணையத்தை சேர்த்தே சொல்லும் சுவாமிகள் யாரோ?
அடியேனை அகத்தியன் என்பார்கள்.
ஓஹோ, அகத்தின் இயல் அத்தனையும் கற்ற அகத்திய முனிவரோ? தமிழை தவிர தரணியில் வேறு எதுவுமே தேவையில்லை என்று சொல்லும் தவசீலர் தாங்கள்தானோ?
இத்தனை அடக்கத்துடன் பேசும் தாங்கள் யாரம்மா? தங்களுடன் இருப்பவர்கள் யாரோ?
உங்கள் தமிழுக்கும் மேல் இந்த தரணியை காக்கும் புண்ணிய நதிகள் நாங்கள். என் பெயர் பொன்னி, அவள் பவானி, இவள் வைகை, பொருணை பெண்ணை.
ஓஹோ, இந்த பாரெல்லாம் சுற்றி வரும் பஞ்ச நதிகளா நீங்கள்?
பஞ்சத்தை போக்க வந்த நதிகள் சுவாமி. இந்த வையத்தை காக்க அல்லும் பகலும் வளைந்து வளைந்து செல்லுபவர்கள் நாங்கள்.
உங்களுக்கு நேரான பாதையிலேயே போக தெரியாதோ?
ம், நேரான பாதையிலே நாங்கள் சென்றால் நீண்ட உலகமே நிர்மூலமாகிவிடும் சுவாமி. பாவம் போகட்டும், உங்களை போன்றவர்கள் வாழட்டும் என்று கருதியே சில இடங்களில் நெளிந்தும் உயர்ந்த மலைகளில் ஓடியும் தாழ்ந்த இடங்களில் தவழ்ந்தும் செல்லுகிறோம்.